தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்க்குறோம். இப்போ தங்கம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கவங்க எல்லாமே ரொம்ப கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி தங்கம் விலை கிராமுக்கு எட்டாயிரம் ரூபாயையும் கடந்து விற்பனையானதை பார்த்தோம். அப்புறம் ஒரே நாள்ல சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் இறங்கவும் செஞ்சுச்சு. ஸோ இப்போ தங்கம் வெள்ளி என்ன நிலவரத்துல இருக்கு, இப்போ வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ வாங்கலாமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போறோம். இன்னைக்கு அதாவது பிப்ரவரி பதினாலாம் தேதி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கிராம் ஆபரண தங்கம், அதாவது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தினுடைய விலை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. இது நேற்றைய விலையை விட பத்து ரூபாய் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இதுவே நீங்க ஒரு சவரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகுது. அதே மாதிரி நம்ம முதலீட்டு நோக்கங்களுக்காக வாங்குற இருபத்தி நாலு கேரட் தங்கத்தினுடைய விலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி பதினாறு ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. இது நேற்றைய விலையை கம்பேர் பண்ணும்போது பதினோரு ரூபாய் உயர்ந்திருக்கு. இதுவே ஒரு சவரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. நேற்றைய விலையை கம்பேர் பண்ணும்போது எண்பத்தெட்டு ரூபாய் உயர்ந்து தங்கம் வந்து விற்பனையாகிட்டு இருக்கு. அதே மாதிரி வெள்ளியினுடைய விலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிராமுக்கு ஒரு ரூபாய் அதிகரிச்சு நூத்தி எட்டு ரூபாய் அப்படின்னு விற்பனையாகுது. ஒரு கிலோ பார் வெள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய் அப்படின்னு விற்பனையாயிட்டு இருக்கு. தங்கம் வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் எக்கானமில இன்னைக்கு share market பயங்கர பிளக்சுவேஷன்ல இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த தங்கமும் வெள்ளியும் தொடர்ந்து உயர்ந்துட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. அதுலயும் குறிப்பா தங்கம் விலை நாளுக்கு நாள் பயங்கரமா உயர்ந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். ஸோ முதலீட்டாளர்கள் எல்லாமே இப்போ நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்லை ஈக்விட்டிலையோ இல்லை தொடர்ந்து எஸ்ஐபியோ பண்றேன் அப்படின்னா அதை விட நான் தங்கத்துல வந்து மு- முதலீடு செய்யலாமா, இதுக்கு ப்ரிஃபரன்ஸ் தரலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள தங்கம் ஒரு சவரன் ஒரு லட்சத்தை தொடறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கூட சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது சர்வதேச அளவுல யுஎஸ் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பல்வேறு வகையில வரி விதிச்சிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய விஷயங்கள்ல அதிரடியான முடிவெடுக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் வரியையும் ரொம்ப வேகமா விதிச்சிட்டு இருக்காரு. சமீபத்துல கூட ஸ்டீல் அண்ட் அலுமினியம்க்கு இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் டாரிஃப் விதிச்சிருந்ததை நம்ம பார்த்தோம். இதனால யுஎஸ் டாலர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலா தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றதை நிறைய நாடுகள் வந்து விரும்புறாங்க. நிறைய நாடுகளோட சென்ட்ரல் பேங்க்ஸும் தங்கத்தை வாங்கி ரிசர்வ் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தங்கத்தினுடைய டிமாண்ட் ஒரு பக்கம் அதிகமாக ஆக இங்க தங்கத்தினுடைய விலையும் கூடிட்டு இருக்கிறத பாக்குறோம். அதே மாதிரி நம்ம இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியால நம்ம கல்ச்சுரல் அடிப்படையிலேயே கல்யாணமும் சரி, இல்ல மற்ற சுப நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், அதுக்கு தங்கம் வாங்குறதோ இல்ல தங்கம் கிஃப்ட் பண்றதோ ஒரு பழக்கமா இருந்துட்டு இருக்கு. ஸோ தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில குறிப்பா அதோட டிமாண்ட் ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால விலை தொடர்ந்து உயர்ந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா எட்டாயிரத்தை கடந்த தங்கம் விலை கொஞ்சம் குறைஞ்சு இப்போ ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிறதுல இருக்கு. அந்த ரேஞ்ச்ல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதுனால நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப வெயிட் பண்ண வேண்டியதில்லை, நீங்க இப்போ தேவை இருக்கிறவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இந்திய பங்குச்சந்தையோட நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்திய பங்குச்சந்தை பயங்கரமான கரெக்ஷன்ஸ்ல இருக்கு. குறிப்பா ஸ்மால் அண்ட் மிட் கேப் பங்குகள் அதோட ஆல் டைம் ஹைல இருந்து இருபது சதவீதத்துக்கும் கீழே அஹ், விழுந்ததை பார்த்தோம். அபிஷியலா இந்த small and mid cap bear மார்க்கெட்குள்ள enter ஆயிட்டு அப்படின்னு நிறைய ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம மூணு மணி நிலவரப்படி பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி நூறு புள்ளிகள் வரைக்கும் சரிஞ்சு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது புள்ளிகள்ல வர்த்தகம் ஆயிட்டு இருக்கு. இதுவும் இந்த இருபத்தி மூணாயிரத்துக்கு கீழே வந்துருச்சு, இருபத்தி மூணாயிரம் அப்படிங்கிற நம்பரை பிரேக் பண்ணிருச்சு அப்படின்னா இது கொஞ்சம் ரிஸ்கான விஷயம் தான் அப்படின்னு நிறைய ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது புள்ளிகளோட வர்த்தகம் ஆகுது அப்படின்னா இது நம்ம கொஞ்சம் சேஃபா இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளிகளோட வர்த்தகம் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்திய பங்குச்சந்தையும் கொஞ்சம் கரெக்ஷன்ஸ்ல இருக்கிற சூழ்நிலையில தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருக்கு. முதலீட்டாளர்கள் எல்லாமே இப்ப எதுல முதலீடு செய்யலாம், இல்ல இப்ப முதலீடு செய்யாம நம்ம வெயிட் பண்ணலாமா அப்படிங்கிற குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.